கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆணை அண்ணா திமுக சார்பாக தமிழ்நாடு முழுவதும் வெயில் கடுமையான வெயில் இன்றைக்கு செங்கல் வந்து நாம தான கேரண்டி குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் புரட்சி தலைவி அம்மா அவர் இருக்கும் போது இருந்து தொடர்ந்து இந்த நேரத்தில் நீர்மற்பந்தல் திறப்போம் அந்த அடிப்படையிலே இன்றைக்கு புரட்சித்திமார் எடப்பாடியார்கள் உத்தரவு கிணங்க கோவை மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு நீர்மற்பந்தல் திருப்பலாக நடந்து கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையிலே கோவை மாநகர் மாவட்டம் சாய்பாபா காலனி பகுதியிலே சாய்பாபா காலனியிலே இன்றைக்கு சிறப்பான முறையிலே நீர்மற்பல் திருப்பிலாக நடைபெற்றது இதில் பார்த்திங்கன்னா மாவட்ட கழகத்திலாளர் அம்மநாதின் அவர்களும் முன்னாள் அமைச்சர் துணைச் சில அனைத்து அனை நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை தம்பி ராமச்சந்திரன் உட்பட அத்தனை நிர்வாகிகள் கலந்து கொண்டோம் இன்றைக்கு எந்த நேரத்திலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை தீர்க்கக்கூடிய கட்சி அஇஅதிமுக இன்றைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு மக்களுடைய நம்பிக்கை தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் எடப்பாடியர் தான் இன்றைக்கு எப்போ சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் கண்டிப்பாக முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக முடிவுகள் தெரிஞ்சதும் அது கண்டிப்பாக வெளிப்படும் அது மட்டுமல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு கடுமையான பிரச்சனை இருக்கு எல்லாம் தெரியும் கொரோனா வந்தபோதும் சரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை தீர்த்து வைத்து மக்களுக்கு